தமிழகமே உற்று நோக்கும் கோவை தொகுதியில் வெற்றி யாருக்கு? செந்தில் பாலாஜியை சிறையில் தள்ளியாச்சு, அவர் இல்லாத எலெக்ஷனில் ஈஸியா ஜெயித்து விடலாம் என்று கணக்கு போட்டிருந்த annamalaiக்கு செந்தில் பாலாஜி இல்லாமலே வித்தை காட்டி கொண்டிருக்கிறார். ஒரு மாநாடு போன்ற கூட்டத்தை coimbatore நேற்று நடத்தி காட்டி, நான் இருந்தாலும் 1000 பொன், சிறையில் இருந்தாலும் 1000 பொன் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. அதிமுகவின் வேலுமணியோ இவர்களுக்கெல்லாம் சளைத்தவன் நான் அல்ல, அசால்ட்டாக மாநகராட்சி தேர்தலை சந்தித்து விட்டேன், இந்த தேர்தலில் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்று எடப்பாடியின் கையை ஓங்கி பிடிக்க வேண்டும் என்று இரண்டாவது சமுதாயமாக இருக்கக்கூடிய நாயுடு சமுதாயத்திலிருந்து singai ramachandran என்ற வேட்பாளரை அறிவித்து வேட்பாளர் அறிவிப்பில் அவர் வெற்றி கண்டிருக்கிறார். தேர்தல் களத்திலும் ஜரூராக வேலை பார்க்கிறார். வேலுமணிக்கும் மிகப்பெரிய செல்வாக்கு இந்த தேர்தலில் கூடியிருப்பதாக கள நிலவரம் கூறுகிறது. annamalai பொறுத்தவரை மத்திய அரசின் பலம், கடந்த ஓராண்டாக அங்கு திட்டமிட்டு செய்யப்பட்ட வந்த தீவிரவாத பிரச்சாரம் மற்றும் சமூக வலைதளங்கள், ஊடகத்தின் வெளிச்சம் இது போன்றதெல்லாம் annamalaiக்கு கை கொடுத்தாலும் இறுதியாக வெல்லப்போவது செந்தில் பாலாஜியின் மேஜிக்கா அல்லது வேலுமணியின் மேஜிக்கா அல்லது modi அமித்ஷாவின் annamalai மேஜிக்கா என்பதை இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
உலகமே அதிசயிக்கும் இந்திய தேர்தல் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடந்து வருகிறது. அதில் பல கட்ட தேர்தல் நடைபெற்றாலுமே கூட முதல் கட்டத்தில் முழுவதுமாக தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது பாராளுமன்ற தேர்தல். அதனால் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு ஒரு 20-25 நாட்கள் மட்டும்தான் குறைந்த காலத்தில் பிரச்சாரம் நடந்ததனால் ஒட்டுமொத்த இந்திய அளவில் இருக்கக்கூடியவர்களின் பார்வையும் தமிழகத்தில் மேல் பட்டு சுட்டெரிக்கும் வெயிலில் தேர்தல் பிரச்சாரம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் திமுக தலைமையில் வலுவான கூட்டணி 4 தேர்தலில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து இந்த தேர்தலிலும் அதே கூட்டணி களமாடுகிறது. மேலும் ஒரு புதிய வரவாக கமலின் மக்கள் நீதி மய்யம் இணைந்து தேர்தலை சந்திக்கிறது. இந்த தேர்தலில் திமுக கடந்த தேர்தலை விட உதயசூரியன் சின்னத்தில் குறைத்து கொண்டு தேர்தல் களம் ஆடுகிறது. இதுதான் கூட்டணி தர்மம் என்றும் ஸ்டாலின் விட்டு கொடுத்து சாதிப்பவர் என்பது என்ற அடையாளத்தை அகில இந்திய அளவில் அரசியல் கட்சிகளுக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரை ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு தேர்தல் கூட்டணியை அமைத்திருந்தாலுமே கூட இந்த தேர்தலில் தேமுதிக அண்ட் பாமக இருவரும் அதிமுகவோடு தான் சேரப்போகிறார்கள் என்ற நிலை எட்டியிருந்தது. காலை அறிவிப்பு வரும் என்று இருந்த நிலையில் தைலாபுர தோட்டத்தில் நடந்த மேஜிக்கின் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக அணிக்கு சென்றது. ஆதலால் அதிமுக தொண்டர்களுக்கும் கூட்டணி கட்சியினருக்கும் ஒரு சோர்வு ஏற்பட்டு அதிமுக என்ன செய்யும் என்று கேள்வி கேட்ட நிலையில் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்று தேர்தல் பிரச்சாரத்தை முதலில் தொடங்கி வைத்தார் எடப்பாடி. தேர்தல் களத்தையே மாற்றி கட்டமைத்து விட்டார். அந்த கட்சியின் ஒற்றை முகமாக எடப்பாடி இருக்கிறார். தேர்தல் பிரச்சார களத்திலும் ஸ்டார் பர்சனாகவே அவர் இருக்கிறார். அந்த வகையில் ஏடிஎம்கேவை பொறுத்தவரை அவர்களது வெற்றி என்பது இரட்டை இலை eps பக்கம், அதிமுக eps பக்கம், தன்னை எதிர்த்த டிடிவியும் ஓபிஎஸும் பாஜகவின் தயவனால் காணாமல் போகக்கூடிய தேர்தல் இது என்பதனால் தேர்தல் கூட்டணிகள் முடிவான உடனேயே முதல் வெற்றியை எடப்பாடி பெற்றுவிட்டார். பின்பு தேர்தல் களமும் அவருக்கு சாதகமாக தமிழகத்தில் 10 முதல் 15 தொகுதிகள் வந்திருப்பதாக தகவல் கூறுவது எடப்பாடிக்கு ஒரு புதிய தெம்பை அளித்திருக்கிறது. அடுத்ததாக பாஜக. பாஜகவை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிய கூட்டணிகள் வடிவமைக்காது என்றிருந்தாலுமே கூட annamalai தலைமையில் மிக வலுவான கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். அதிலும் 10 முதல் 15 தொகுதிக்கு ஸ்டார் வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். அதனால் தேர்தல் களம் என்பது தமிழகத்தில் அதிமுக திமுக என்ற நிலை மாறி இப்பொழுது மூன்றாவதாக பாஜகவும் மும்முனை போட்டியை ஒரு சில தொகுதிகள் கொடுத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அனைத்து தொகுதிகளிலும் தனித்தே போட்டியிடுகிறது. இதில் கோவை தொகுதியில் யார் வெல்லப் போகிறார்கள், அதை யார் கைப்பற்றப் போகிறார் என்பது குறித்து இன்று விரிவாக பார்த்தால், கோவை தொகுதியை பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற தேர்தலில் அங்கு வேலுமணியின் கை ஓங்கி அதிமுகவுக்கு அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்த மாவட்டம் கோவை மாவட்டம். அதன்பின் ஸ்டாலின் முதலமைச்சரான பின் அங்கு ஒரு பொறுப்பு அமைச்சராக செந்தில் பாலாஜியை போட்டார். செந்தில் பாலாஜி வந்தவுடன் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. மொத்தமுள்ள 100 கவுன்சிலர்களில் மூன்றே மூன்று கவுன்சிலரால் தான் வேலுமணியால் பெற முடிந்தது, இரட்டை இலை வெல்ல முடிந்தது. மற்ற அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜி வளைத்து விட்டார். செந்தில் பாலாஜி இருக்கும் இடத்தில் புல் பூண்டு கூட முளைக்க முடியாது என்பதை வேலுமணி மட்டுமல்ல annamalai யும் உணர்ந்தே இருந்தார். அதன் பின்பு தான் சித்து விளையாட்டுகள் ஆரம்பித்தது. செந்தில் பாலாஜியை பழைய வழக்குகளில் சிறையில் தள்ளி இன்று வரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாமல் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் குட்டு வாங்கி கொண்டிருக்கிறது. ஜாமீனில் அவரை விட மத்திய அரசும் annamalai யும் பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது மத்திய அரசின் செல்வாக்கினால் annamalai க்கும் பாஜகவுக்கும் சாதகமாக இருந்தாலுமே கூட, ஆனால் செந்தில் பாலாஜியை களத்தில் விட்டு வெல்ல முடியாது என்பதை வேலுமணியும் annamalai யும் முடிவு செய்துதான் இந்த வேலை செய்திருக்கிறார்கள். ஆனால் செந்தில் பாலாஜியோ, நான் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்டத்தில் நான் இருந்தாலும் இல்லை என்றாலும் எப்படி நடத்தி காட்டுகிறேன் என்று பார்க்கலாம் என்று வேட்பாளர் தேர்விலிருந்து அவரது செயல்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது நேற்று ராகுல் மற்றும் ஸ்டாலின் வந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் ராகுலும் ஸ்டாலினும் வந்த கூட்டத்தில் கூடிய கூட்டம் என்பது ஒட்டுமொத்த தமிழகத்திலும் தேர்தல் அலையை மாற்றி கட்டமைத்து விட்டதோ என்ற எண்ணம் வந்திருக்கிறது. அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய மாநாடு. பாஜகவினர் இவ்வளவு நாளும் சமூக வலைத்தளங்களில் தாங்கள் தான் கோயம்புத்தூரில் இருக்கிறோம் இருக்கிறோம் என்று கூறி கொண்டிருந்தாலுமே கூட ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூரும் திருப்பூரும் கரூரும் இந்த ஸ்டாலின் வருகைக்கான பொதுக்கூட்டத்தில் தான் இருந்திருக்கிறது என்பதும், ஸ்டாலின் மற்றும் ராகுலின் நேற்றைய பேச்சுகளும் தமிழக அளவில் வைரலாகி இருக்கிறது. ஏன் இந்திய அளவிலேயே நேற்றைய கூட்டம் பேசுபொருளாக மாற்றியிருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்த்தவுடன் இந்த கூட்டத்தை செந்தில் பாலாஜியால் மட்டும்தான் கூட்ட முடியும் என்பதை பொதுமக்களும் பேசத் தொடங்கிவிட்டனர். இந்த பயம் அண்ணாமலைக்கும் வேலுமணிக்கும் வந்துவிட்டது. இருந்தாலும் வேலுமணி லாவகமாக அந்த தொகுதியில் ஒரு நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்த சிங்கை ராமச்சந்திரனை வேட்பாளரை இறக்கியிருக்கிறார். ஏனென்றால் திமுக மற்றும் அதிமுக இருவரும் ஒரே சமுதாயத்தில் நிறுத்துவதுதான் வழக்கங்களாக இருந்தது. ஆனால் இந்த முறை திமுக கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவரை நிறுத்தியிருந்தாலுமே கூட அதே இனத்தைச் சார்ந்த annamalai பாஜகவில் போட்டியிடுவதனாலும் ஸ்டார் வேட்பாளரானாலும் அதிமுக நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவரை போட்டியிட வைத்திருக்கிறது. இந்த நாயுடு சமுதாயத்திற்கு இந்த தொகுதி தங்களுக்கு இருந்த தொகுதி தங்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது என்ற ஆதங்கம் பலவாறாக இருந்தது. அதை வேலுமணி லாவகமாக பிடித்திருக்கிறார். ஆனால் தேர்தல் களம் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. annamalai ஸ்டார் வேட்பாளராக இருந்தால் மத்திய அரசின் முழு பார்வையும், ஏன் தேர்தல் பொறுப்பாளராக குஜராத்தில் மோடிக்கு வேலை செய்த ஒருத்தரை அதிகாரப்பூர்வமாக அனுப்பி வைக்கும் அளவிற்கு கோயம்புத்தூரில் பாஜகவுக்கான செல்வாக்கை கூட்டி கொடுத்திருக்கிறார் மத்திய அரசு. இவ்வளவு வேலைகள்லாம் செய்திருந்தாலுமே கூட கள நிலவரம் என்பது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் சரியாக இருக்கிறது. இருந்தாலும் அங்கு இப்பொழுது புதிய பொறுப்பு அமைச்சராக வந்திருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா அவர்கள் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்த வண்ணம் இருக்கிறார். அதில் குறிப்பாக கோவை தொகுதியில் உலகளாவிய கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று கூறியது டிஆர்பி ராஜாவின் முடிவால் சிஎம் அறிவித்தார். அதற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. இதை பார்த்து annamalai ஆட்டம் கண்டு இருக்கிறார் என்றே கூற வேண்டும். நாங்களும் அதுக்கான பர்மிஷனை ஏற்படுத்தி கொடுப்போம் என்று ஸ்டாலின் எடுத்த பாலில் முழுவதுமாக ஸ்டெப் அவுட் ஆகியிருக்கிறார் annamalai. அது மட்டும் இல்லாமல் திமுகவை பொறுத்தவரை இந்த தொகுதியில் ஆண்டாண்டு காலமாக கூட்டணி கட்சியின் சின்னத்தை தூக்கி சுமந்த உடன்பிறப்புகளுக்கு இந்த முறை உதயசூரியன் சின்னம் கையில் கிடைத்திருக்கிறது. ஆதலால் அதை ஜெயிக்க வைத்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒவ்வொரு உடன்பிறப்புகளும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியின் வியூக பாலங்களும் இங்கு பலனளித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வேட்பாளர் தேர்விலிருந்தே தெரிகிறது. அதுவும் இல்லாமல் இந்த தொகுதியில் annamalai உறுதியாக போட்டியிடுவார் என்று தெரிய பின்னும் அல்லது வானதி சீனிவாசன் போட்டியிடுவார் என்று தெரிந்தவுடன் திமுக இந்த தொகுதியை கூட்டணியிடமிருந்து சேலஞ்சிங்கான தொகுதியெல்லாம் தாங்களே எடுத்துக்கொண்டு ஒரு தைரியமான தலைவராக ஸ்டாலின் வலம் வந்திருக்கிறார். அண்ணாமலைக்கு வெற்றி என்பது இருக்கவே இருக்கக்கூடாது என்று திமுக பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்த வண்ணம் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் annamalaiக்கோ ஒட்டுமொத்த தமிழகத்தின் பார்வையும் அங்கு இருக்கிறது. சமூக வலைதளங்கள் மற்ற தொழில் அமைப்புகளிடமெல்லாம் GST எல்லாம் கடும் எதிர்ப்பு இருந்தாலுமே கூட annamalai ஜெயித்தால் modi மத்தியில் ஆட்சி அமைவது உறுதியாக தெரிகிறது. அப்படி அமைந்தால் இவர் அமைச்சராவது உறுதி, ஒரு அமைச்சர் தொகுதியாக இது இருக்கும் என்று ஒரு சிலர் annamalai பக்கம் சுற்றி வளைத்திருக்கிறார்கள் என்றே கூற வேண்டும். annamalai பொறுத்தவரை இந்த coimbatore தொகுதியில் குறிவைத்து தான் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக இருக்கிறார். ஏனால் அந்த கோணியம்மன் கோயிலில் ஒரு சிறு வெடிவெப்பத்தை கூட இது என்ஐஏ வரவழைக்க அளவிற்கு coimbatore ஒரு பூதகரமாக்கி அந்த விஷயத்தை பூதகரமாக்கி அப்பொழுதிருந்தே அரசியலை தொடங்கிவிட்டார். அந்த தீவிரவாத செயலுக்கு annamalai செய்த அரசியல் இப்பொழுது தேர்தல் களத்தில் அவருக்கு கை கொடுத்திருக்கிறது என்ற தகவல்கள் வருகிறது. அதுவும் இல்லாமல் முன்னாள் எம்பியாக இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பாஜக கவர்னராக்கி இருக்கிறது. அது அந்த ஊருக்கு கிடைத்த பெருமையாக மக்களிடம் பார்க்கப்படுகிறது. அதே போன்று செந்தில் பாலாஜி கிரவுண்டில் இருந்தால் நம்மால் டெபாசிட் கூட வாங்க முடியாது என்று உணர்ந்திருந்த annamalai குறிவைத்து அவரை ஒரு 8 மாதத்துக்கு முன்பே சிறையில் தள்ளி இருக்கிறார். அவரை இன்னமும் ஜாமீனில் கூட விட தைரியமில்லாதவராக இருந்தாலுமே கூட annamalai Senthil Balaji இல்லாத தேர்தல் களத்தை ஈஸியாக சமாளிக்கிறார் என்று கூற முடியும். ஏனென்றால் வேலுமணியை இறுதியில் எப்படியும் சமாளித்து விடலாம் என்ற தைரியம் annamalaiக்கு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதி கரும்பு கடை, செல்வபுரம் போன்ற பகுதிகளெல்லாம் இருக்கிறார்கள். அங்கெல்லாம் திமுகவின் கை ஓங்கி ஒலிக்கிறது. திமுகவின் கை உதயசூரியனின் சின்னம் ஓங்கி ஒலிக்கிறது. மற்றபடி கொங்கு இன மக்களிடம் எடப்பாடி பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அதிமுக மற்றும் வேலுமணியின் பிரச்சாரங்கள் எல்லாம் கை கொடுத்தாலுமே கூட அங்கு மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய நாயுடு சமுதாயத்தின் வேட்பாளரை அறிவித்திருப்பதனால் அதிமுகவுக்கு ஒரு சில பகுதிகளில் சாதகமாக இருக்கிறதாக தகவல் வருகிறது. இருந்தாலும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கொங்கு இனத்தைச் சேர்ந்தவரும் ஸ்டார் வேட்பாளராகவும் annamalai போட்டியிடுவது annamalaiக்கு சாதகமாக இருக்கிறது. அதைவிட மேலாக வேலுமணிக்கு மிகப்பெரிய பலமாக பக்கத்து தொகுதியான நீலகிரி தொகுதியில் முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்கள் மகன் லோகேஷ் அவர்களுக்கு அருந்ததிய சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு வேட்பாளராக்கியதால் வேலுமணிக்கு இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அருந்ததியர்களும் அதிமுகவுக்கு வாக்களிக்க சாதகமாக இருக்கிறது. அதிமுகவுக்கு அது சாதகமாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் நேற்று நடந்த தேர்தல் பரப்புரைக்கு முன்பு வரை களம் வேறு மாதிரி இருந்தது. நேற்று நடத்திய மாநாடு coimbatore அதிர வைத்திருக்கிறது. அதில் திமுக பல படிகளை ஒரே நாளில் மேலே ஏறி இருக்கிறது.
அதிமுக படிப்படியாக ஏறி நிற்கிறது. பாஜகவும் இவர்களுக்கு சளைத்தவர் நாங்கள் அல்ல என்று விடாப்படியாக இருக்கிறது. இதில் பல தொகுதிகளை போன்று பாஜக இந்த தொகுதியை குறிவைத்திருக்கிறது. தேர்தல் மேஜிக்குகள் நடக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆதலால் இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக மும்முனை போட்டி தான் சமபலத்தில் இருக்கிறார்கள். தேர்தல் மேஜிக் என்பது செந்தில் பாலாஜி செய்ய போகிறாரா, அல்லது வேலுமணி செய்ய போகிறாரா, அல்லது annamalaiக்காக modiயும் அமித்ஷாவும் செய்ய போகிறாரா? அந்த எந்த மேஜிக் வெற்றியடைய போகிறது என்பது வாக்கு என்னும் எண்ணிக்கை என்று தான் தெரியும். அதுவரை காத்திருப்போம். அதுவரை போர்க்களமாகத்தான் கோவை இருக்கப் போகிறது. காத்திருப்போம், வாருங்கள்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.